அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவர்களை குறித்து எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் அல்லேலூயா இருபத்தி ஒன்று வாசிங்களேன்.
மோசேயும் நான் மிகவும் பயந்து நடுங்குகிறேன் என்று சொல்லத்தக்கதாக அந்த காட்சி அவ்வளவு பயங்கரமாய் இருந்தது. நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமினிடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரமான தேவ தூதர்களினிடத்திற்கும் பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாக தேவனிடத்திற்கும் பூரணனாக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளினிடத்திற்கும் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலினுடைய ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற ரத்தமாகிய தெளிக்கப்படும் ரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள்.
வந்து சேர்ந்தீர்கள். நீங்களோ இந்த முடிவான ரட்சிப்புக்குரியவர்கள், மனவாட்டியானவர்கள், நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமாகிய பரிசுத்த புதிய எருசலேம் மணவாட்டி சபையிடத்திற்கும் அங்கே அவளோடு உறவாடுகிற ஆயிரம் பதினாயிரமான தேவ தூதர்களிடத்திற்கும் இவருடைய பெயர் பரலோகத்திலே பேர் எழுதியிருக்கிற படினாலே இவர்கள் பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேரானவர்களுடைய சர்வசங்கமாய் சபையிடத்திற்கும் யாவருக்கு நியாயாதிபதியாய தேவனிடத்திற்கும் பூர்ணராக்கப்பட்ட நீதிமானுடைய ஆவியிடத்திற்கும் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இயேசுவிடத்திற்கும் ஆபேலுடைய ரத்தம் பேசினை பார்க்கலாம் நன்மையா நன்மையான பேசுகிற ரத்தம் தெளிக்கப்படும் இடத்திற்கு வந்து சேர்ந்தீர்கள். சிலாக்கியம் பெற்றவர்கள், முடிவான காலத்துக்குரிய மனவாட்டியானவர்களுக்கென்று தேவனால் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிற இந்த பரிசுத்தராஜரி ஆசாரி கூட்டத்தின் மேன்மை விதமாக இருக்கிறது. இப்பொழுது ஆயிரம் ஆண்டு இயேசு ஆட்சி செய்கிறார். அந்த ஆட்சியில் அவரோடு இருக்கிறவர்கள் முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கடைந்தவர் யாவரும் பங்கு பெறுகிறார்கள். அவற்றில் மனவாட்டியானவர்கள் அவரால் மனைவியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்கள் ஒன்றரை கலந்து கொள்கிறார்கள். பின்பு முதலாம் உயிர்த்தெழுதல் பங்கடைந்தவர்கள் இரத்த சாட்சி, பொதுவான இரத்த சாட்சி. ஆக உயிர்த்தெழுதல், இரண்டாவது உயிர்த்து, மூன்றாவது உயிர், நான்காவது உயிர்த்தெழுதல்கள், ஐந்தாவது உயிர்த்தெழுதல், இந்த நான்கு உயிர்த்து எழுதல்களில் பங்கடைந்தவர்கள் ஆயிரம் அரசர் பங்கடைந்தார்கள். அதில் பார்மத்தி பதினேழு பார்த்தீங்கன்னா இயேசு மகாராஜா அவர் தான் ஆட்சி செய்கிறார். அவருடைய வலதுபுறத்தில் எலியா, எலியா உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்ட, மரிக்காமல் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு மகான் தீர்க்கதரிசி அப்படின்னா அது எதற்கு முன்ன அடையாளமாக காண்பிக்க காண்பிக்கப்படுதுன்னா, மணவாட்டியானவள் மரிக்காதவள், அந்த ஆயிரோட அரசாட்சியிலே மரிக்காத மகிமினிமேன் மகிழும் மறுமடைந்தவர்கள் அவரோடு கூட சேர்ந்து ஆட்சி செய்வார்கள் ஆயிரம் ஆண்டு என்பது மூன்று அடையாளமாக எலியா நேசரோடு இருக்கிறார். அப்படி பேசிக் கொள்கிறார்கள். பின்னும் இடதுபுறத்தில் இருக்கிற மோசே, அவர் தேவன் அவரை அடக்கம் செய்தார். ஆனா அடக்கம் செய்யப்பட்ட இந்த மோசேயை யூதாவின் புஸ்தகம் எட்டு ஒன்பது வசனங்களில வாசிக்கிறோம். மோசேயின் சரீரத்தை குறித்து சாத்தான் மிகாவேல் தூதனோடு அவன் வாக்குவாதம் செய்ய வாசிய.
பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசேயினுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்க்கித்து பேசினபோது அவனை தூசணமாய் குற்றப்படுத்த துணியாமல், கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான்.
ஆக அதை குறித்து பிரதான தூதன் சாத்தான கண்ணப்பனான் திட்டல, அவர் தேவனால் அடக்கம் செய்யப்பட்டவர். என்ன சொல்றான்? மோசே வந்து தீர்க்கதரிசி தானே, அவர் இத்தனை மனைவி இப்படியெல்லாம் வச்சு வயசான காலம் இப்படிலாம் பண்ணலாமா, கோபப்படலாமா, பாறையில ஓங்கி அடிக்கலாமா, கண்மலையில எல்லாம் தப்பு தானே. இதை காரணம் சொல்லி இவன் குற்றவாளி, அதனால் இவன் என்னுடையவன். மிகாவிலே நீ இவனை எப்படி தூக்கிட்டு போற, தேவன் எப்படி கூட்டு போற, அவன் என்னுடையவன். கர்த்தருடைய பிள்ளைகளாவிக்கிற மண்டலமே, நாம் எல்லாரும் நீதிமான் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஒரு சின்ன பிட் ஆஃப் the சின் உங்களுடைய லைஃப்ல இருந்தாலும் சரி, அன்புநாதன் ஒன்றும் சொல்ல மாட்டேன், சேர்த்துக்குவாரு. ஆனால் உங்களை நேசரால் சேர்த்து கொள்ள விடாதபடிக்கு அவன் சாத்தான் கூட நின்று உங்களை குற்றவாளி என்று நிரூபிக்க பிரயாசப்படுவான். அதனாலதான் மிகாவேல் அவனை குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக சொல்லிட்டு அவருக்கு அவர் அனுப்பின வேலையை அவர் செஞ்சுட்டு மோசே கொண்டு. அப்படி என்ன என்ன அர்த்தம்? ஆயோட அரசாட்சியில முதலாம் உயிர்த்தெழுது பங்குள்ளவர்கள் ரகசிய உரையிலே எடுத்துக்கொள்ளப்பட்டு, நான் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறு வாசிக்கிற பாருங்களேன், கர்த்தருக்குள் மரித்தவர் முதலாவது உயிர்த்தெழுவார்கள். அந்த தேவ நியமத்தின்படி ரகசியரிலே முதலாவது பங்கடைந்தவர்கள் ஆண்டவரோடு இருந்து. ஆனா மணவாட்டிக்கு இவர்கள் என்ன வித்தியாசம்? மணவாட்டி மனைவியாகி விடுகிறார். ஆனால் முதலாவது உயிர்த்தில் பங்கடைந்த ஆபேல் முதற்கொண்டு அந்த வரைக்குள்ள அந்த முதலாம் உயிர்த்தலுக்கு உயிர் தெழுதலுக்கு பங்குடையவர்களுக்காக ரத்த சாட்சி எல்லாரும் அவங்க எல்லாரும் மனைவியாகும் தகுதி கிடையாது அவங்களுக்கு. ஆண்டோரோடு கூட இருப்பாங்க. ஏவலாளிகளாய் அதை செய், இதை செய், இதை செய், உடனே செய்வாங்க.
இதை வெளியரங்கமாக்கும்படியாகவே மத்தேயு பதினேழிலே மணவாளன் இயேசு ஆளுகை செய்கிறார். அந்த ஆளுகையில் பங்கு பெறுகிறவர்கள் மணவாட்டியான மறுரூபம் அடைந்து மரணத்தை ஜெயித்தவர்களான மணவாட்டியான பரிசுத்த புதிய எருசலேம் மணவாட்டியானவள் தேவனுடைய மகிமையின் மறுரூபத்திற்குள்ளாகி அவர் ஒன்றரை கலந்து கொள்கிறார். அவருடைய எலும்புக்கு எலும்பு, தசைக்கு தசைனால் எல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் மோசேயின் அனுபவம், முதலாம் உயிர்த்தெழு பங்கடைந்தவர்கள் உயிர்த்தெழுவார்கள், ரகசியத்தில் பங்கடைவார்கள், ஆட்டுக்குட்டியாருடைய கல்யாணத்தில் பங்கடைவார்கள். ஆனால் அவர்கள் பணிவிடைக்காரர்களே, மணவாட்டியின் ஸ்தானம் அவர்களுக்கு இல்லை. நேசரால் சிங்கா அருளப்படுகிற வாருங்கள் பிதாவால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உங்களுக்காக உலக தோற்றத்திற்கு முன்பாக வைத்து வைக்கப்பட்டிருக்கிற சீயோனை சுதந்திரித்துக் கொள்ள வாருங்கள் அழைத்து சென்று இந்த மணவாட்டி சிங்காசனத்திலே அமர்த்தி வைக்கிறாரே, அந்த சிலாக்கியம் முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கடைந்தவர்களுக்கு இல்லை. அது மோசேயாயினாலும் சரி, மன மறிக்காத சாத்தானை ஜெயித்தவர்களை தவிர அவர்களே மணவாட்டி. சாத்தானை ஜெயித்தவர்கள் மறுரூபம் நித்தியம் மறிக்காத நிலை, இவர் என்றைக்கும் தேவனோடு கூட இருப்பார்கள். ஆனா அவளுடைய சந்ததியான மற்றவருடனே யுத்தம் பண்ண போனானே பின்முன்னேற ஆண்டு காலத்தில், அந்தி கிறிஸ்துவின் காலத்தில், அவர் ரத்த சாட்சி தான். வெளிப்படுத்தல் ஐந்து பன்னெண்டு படி ஐந்தாவது முத்திரை உடைக்கப்பட்ட பொழுது அந்த ரத்த சாட்சி, ஆண்டவரே பரிசுத்தமும் நித்தியமான தேவனே, நீர் எதுவரைக்கும் எங்களை எங்களுடைய ரத்தத்தை பழிவாங்கின அவர்களை நியாயத்தீர்ப்பு செய்யாம நீ எதுவரைக்கும் இருப்பீங்க? கண்ணீர் கதறார். ஆண்டவர் அவளுக்கு வஸ்திரம் கொடுத்து ஆறுதலை சொல்லி, கொஞ்சம் பொறுங்க, உங்களை போன்ற அவங்க கதறது எப்பங்க? அந்தி கிறிஸ்துவின் முதல் மூணரை ஆண்டு கால இறுதியிலே கொஞ்சம் பொறுங்க, உங்களை போன்ற இரத்த சாட்சியை மறிக்க வேண்டிய சகோதரருடைய எண்ணிக்கை நிறைவடைகிற வரைக்கும். அந்த வசன வாசிக்க தயவு செய்து வெளிப்படுத்தல் ஆ ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது எக்காலம் முத்திரை உடைக்கப்படும் போது ஆ
ஆறு பத்து பத்தாவது வசனம். அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமலும் பழிவாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள்.
வாசிங்க.
அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. அன்றியும் அவர்கள் தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய தங்கள் உடன் பணி பணிவிடைக்காரரும் தங்கள் சகோதரருமானவர்களின் தொகை நிறைவாகும் அளவும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது.
அப்படின்னா உங் ரத்த சாட்சியை மறிக்கப்படுற உங்களை போன்ற சகோதரர் என்றால் இவளுடைய மணவாட்டியானவள் சாத்தானை தோற்கடித்து ஆசால் பறந்து செல்கிறார். அவள் பறந்து சென்ற நிலையில் பின் மூணரை ஆண்டு காலம் என மகாபுத்தர் காலம் ஆரம்பமாகிறது. அந்த நாட்களில் வலுசர்ப்பம் ஸ்திரீக்கு விரோதமாய் அவளை தடுக்க மறும் அடைவிடாதபடிக்கு தன் வாயை திறந்து பெருவெள்ளத்தை ஊற்றுகிறது. பூமி அதை விழுங்கிக் கொள்ளுகிறது. அப்பொழுது ஆவியானவர் எழுதுகிறார், அவளுடைய பறந்து போனாலே மணவாட்டி அவளுடைய சந்ததியான மற்றவர்களோட யுத்தம் பண்ண போயிற்று. அப்பா பூமியில வாழ்கிற ஆராதிக்கிற வரைக்கும் மணவாட்டி சபதான். ஆனா ரகசிய வருகையிலே காகலதுனி கேட்ட உடனே இந்த மணவாட்டி மறுரூபமடைந்து நேசரோடு சேர்ந்து கொள்கிறார். இவர்களோ மறுரூபத்தை இழக்கிறார்கள், கைவிடப்படுகிறார்கள். ஆக ஆவிக்குரிய மண்டலமே எடுத்துக்கொள்ளப்படுவதும் ரகசிய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவதும் கைவிடப்படுவதும் அவரால் நியமிக்கப்பட்ட மணவாட்டி சபையில் தான் நடக்கப் போகிறது. மாறாக பிரசித்து கொண்டிருக்க நீங்கள் இந்த சத்தியத்தை குறித்து பேச விரும்பினால் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி தொலைபேசி மூலமாக பேசுங்கள், வசன ஆதாரத்தோடு நிரூபியுங்கள். அல்லது நாங்கள் வசன ஆதாரத்தோடு எடுத்துக்கொள்ள ரகசிய முறைகளை ஆட்டுக்குடியார் கல்யாணத்தில் பங்கடைகிற மணவாட்டியானவள் ஒருத்தி தான் அவருடைய மனைவியாக முடியும், சேர்த்துக் கொள்ளப்பட முடியும். மற்ற யாவரும் அவளோடு கூட அவளாகவே மணவாட்டி சேவை ஆராதித்த பூர்ணத்துவத்தை அடையாதவர்கள் கைவிடப்படுவார்கள். கைவிடப்பட்டு அவர்கள் மகாபுத்தர் காலத்தில் அந்தி கிறிஸ்துவால் வெட்டி கொலை செய்யப்பட்ட இரத்த சாட்சியான நிலையில்தான் இவர் முதலாம் உயிரத்தில் பங்கடைகிறவர்கள். பாருங்க, அந்த நாட்களிலே வெளிப்படுகிற சத்தியங்க. இந்த ரத்த சாட்சியானவங்க பிதாவை எப்படி கூப்பிடுறாங்க பாருங்க. இப்போ நமக்கு நீங்க விரும்பினா சத்தியத்தை பின்பற்றலாம், விரும்பாவிட்டால் பாவம் செய்து நரகத்து போகலாங்க. ஆனால் ஆனாலும் நீ பாவரிக்கு செய்யணும், ஆண்டவர் மன்னிச்சு சேர்த்துக்கிறாருங்க. இந்த கிருபையின் காலம் நிறை இருக்கிற வரைக்கும். ஆனால் அந்தி கிறிஸ்துவின் ஏழு வருட ஆட்சி ஆரம்பம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாட்களில், அதான் மறைவிடத்தில் வைத்து போஷிக்கப்படுகிற அந்த நாட்களில், அதாவது முதல் மூணரை ஆண்டு கால நாட்களில் இந்த இரத்த சாட்சியானவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்?
சத்தியமும் பரிசுத்தமுமான ஆண்டவரே. பத்தாம் வசனத்தில் ஆ ஒன்பது பத்து, அவர் ஐந்தாம் முத்திரை உடைத்த போது தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்ட ஆத்துமாக்களை பலிபீடத்திலே பலிபீடத்தின் கீழே கண்டேன். அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமி மேல் குடியிருக்கிறவரிடத்தில் எங்கள் ரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமல் இருப்பீர் மகா சத்தம் கூப்பிட்டார்கள். இந்த நாட்கள்ல கிருபையின் தேவனாக இருக்கிறார். அக்கிரமம் பண்ணீங்க, அநியாயம் பண்ணீங்க, பொய் பேசுறீங்க, சாக்கடை ஓடுது உங்களுடைய வாழ்க்கையில, ரட்சிப்பின் வஸ்திரம் கிழியுது உங்கள் வாழ்க்கையில. ஆனால் மறுபடியும் ஆண்டவரே என் மன்னி என்று அறிக்கை மன்னித்து சேர்த்துக்கிறார். ஆனால் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி ஆரம்பம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அவர் கிருபையின் தேவனாக இருக்க மாட்டார், சத்தியத்தின் தேவனாய் வசனங்கள் படி தான் அவர் நடந்து கொள்வார்.